Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று மீண்டும் உன் வாழ்க்கையில் ஒன்று தொடரப்போகிறது. அது மீண்டும் தொடர்ந்தால் உன் வாழ்க்கையும் உன் நிலையில் என்ன ஆகப் போகிறது என்பதை நான் சொல்ல வந்தேன். நாளை முதல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று நான் சொல்ல வந்தேன். காலங்கள் கடந்து மீண்டும் உன் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கப் போவதை உன்னிடம் கூற வந்தேன். இடைவெளி விட்டு இத்தனை காலம் நிம்மதியாக இருந்தாய். ஆனால் மீண்டும் இதனால் உன் நிம்மதி குலையுமா, இல்லை உன் வாழ்க்கையில் நிம்மதிகள் பெருகுமா என்று இந்த வாக்கினால் நீ தெரிந்து கொள்வாய். நீ தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னும் அதிகமாகத்தான் இருக்கிறது. எல்லாம் தெரிந்துவிட்டது என்று எல்லோரும் நினைத்துவிடக்கூடாது. ஒருவருக்கு தை தெரியக்கூடாத காரியங்களும் தெரியாத காரியங்களும் பல இருக்கும். எல்லாம் தெரிந்துவிட்டது என்றால் தெரியாத காரியங்களில் உன் வாழ்க்கையை நீ கோட்டை விட்டு விடுவாய். கவனமாக இருந்து வாழ்க்கையை நடத்தி வா. நீ இன்பங்களை இழக்காமல் மகிழ்ச்சிகளுக்கு சொந்தக்காரனாகி விடுவாய். உன் சாயப்பா ஒன்று சொல்கிறேன், கவனக்குறைவால் தான் அத்தனை வேதனைகளும் வருகிறது. இன்று உன்னை தேடி மீண்டும் வரப்போகிறது. அது தெரிந்தால் வேதனைப்படாதே. ஒரு மனிதன் என்பவனுக்கு நல்ல நேரமும் கெடுதல் நேரமும் மாறி மாறி வரத்தான் செய்யும். புத்தியுள்ள எந்த குழந்தையும் எந்த சூழ்நிலையும் தானாக மாற்றிக்கொள்ளும். எந்த நிலை வந்தாலும் அதை தன் நிலை ஆடிக்கொண்டு நீ நிம்மதியோடு வாழ பழகிக்கொள் என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் மீண்டும் வருவது உன்னை சீரழித்து விட வேண்டும் என்று வருகிறது. அதற்கு இடம் கொடுக்காமல் கவனக்குறைவாக இல்லாமல் கவனத்தோடு நடந்து அந்த காலகட்டத்தை கடந்து வர வேண்டும். எந்த சூழ்நிலையும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். உன்னை வேடிக்கை பார்க்கவும் மாட்டேன். உன்னை கைவிடவும் மாட்டேன். என் வாழ்க்கையில் நடந்து நீ நான் சொல்வது போல் நீ செய்தால் எல்லா காரியத்திலும் நீ வெற்றியடைந்து நிம்மதியை காண்பாய். உன் அப்பாவின் வாக்கை எந்த நிலையிலும் விட்டுவிடாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.